எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லாவே இருக்கோம்.
எல்லாருமே வந்து புதிய மாற்றம் வேணும், எங்களுக்கு வந்து அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம், எங்களுக்கு தவெக வந்தால் போதுன்றாங்க இளைஞர்கள்.
தவெக எதுக்குப்பா வரணும்? ஆட்சியை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அரசியல் பற்றி என்ன தெரியும்? அவர் படம் நடிக்க தான் அவருக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. அவர் எதுக்கு அரசியலுக்கு வர்றாரு? இத்தனை வருஷம் இல்லாத எதுக்கு அரசியலுக்கு வர்றாரு? இப்போ இவங்களுக்கு வந்து தலைமுறையில வந்து எந்த வழியில எப்படி போனா என்னன்றது எல்லா விவரமும் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் இப்போ வர்றவங்க என்னன்னா இதை காட்டிலும் டபுள் மடங்காக தான் பண்ணுவாங்களே தவிர மக்களுக்காக யார் இப்போ நான் போய் நான் இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் உழைச்ச நான் வீதியில் போட முடியுமா? இல்லை யாருன்னா தான தர்மம் பண்ணுவேனா? நான் நல்லா இருக்க தான் பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் ஐயா வந்தாருன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும். எங்கள் பிள்ளைங்கள்லேருந்து பேரன் பேத்திலேருந்து நிம்மதியாக வயிறார் போய் சாப்பிடுதுங்க, ஸ்கூலில் சாப்பிடுதுங்க, எந்த ஒரு பிரச்சனை தான் போகுதுங்க வருதுங்க. இன்னைக்கு நாங்களும் எதிர்பார்க்காத நாங்கள் ஒரு பஸ் ஏறி ஓடுறோம், ஓடியாடுறோம். எங்களுக்கு இந்த ஆட்சி தான் வரணும். இதுக்கு மேலும் அவர் வந்தால் நல்லா இருக்குன்ற நம்புகிறோம் நாங்கள்.
தவெக தலைவர் விஜயோட எங்கள் அப்பா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு, நீங்கள் எங்கள் கூட கூட்டணி சேரணும்னு சொல்லி. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்களோட விருப்பம் தான் அது. கூட்டணி வச்சா டிஎம்கேக்கு அகைன்ஸ்டாக விஜய் இருக்கிறதுனால, ஆனால் ஆல்ரெடி டிஎம்கே கூட தான் கூட்டணியில் இருக்காங்க காங்கிரஸ். ஸோ அது எப்படி அது எடுத்துப்பாங்கன்னு தெரில.
ஏன்னா அப்பாவுக்கு, அதாவது தவெக தலைவர் விஜயோட எங்கள் அப்பாவுக்கு வந்து பயம் வந்துருச்சோ, தான் மகன் வந்து தனியாக போட்டிடுறாரு, அதனால தோத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி.
அப்படி கூட்டணி வரலன்னா கூட அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது.
ஃபேன் பேஸா
பட் ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவர் வந்து இன்னும் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் இருக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்,
ஒரு மீடியா முன்னாடி அவர் ஒரு கொஷின் மீடியா கேட்டால் அது டக்குன்னு ரைஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு இஷ்யூ, ஏதாவது ஒரு ப்ரெஷர் வந்தால் அந்த நேரத்தில் விஜய் ஃபேஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கலில் இருக்கவே முடியும். ஸோ என்னோட கருத்து, அவர் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர் இன்னும் தேவை. எம்எல்ஏ, எம்பி, ஸோ இந்த லெவலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் வந்தார்னா ஸோ அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆனால் அந்த மேலிடத்துலேருந்து வர ப்ரெஷரெல்லாம் வந்து அவர் ஃபேஸ் பண்ணணும்.
ஃபேஸ் பண்ண.
அது மீடியாக்கே இப்போ அவர் ஃபேஸ் பண்ணுறதில்ல. ஸோ அது ஒரு கொஸ்டின் இருக்குது அவர் மேலே. அது எல்லாத்தையும் அவர் வந்து ஆன்சர் பண்ணிட்டு தான் வந்து ஸ்ட்ரைட்டாக சிஎம்முக்கு வர முடியும்.
நீங்கள் வந்து இப்போ ஒரு இளைஞனா இப்படி பேசுகிறீங்க, ஆனால் மற்ற இளைஞர்கள்லாம் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோன்னு சொல்லி ஒரு இதாக இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
இளைஞர்களுக்கு அதான் ஒரு ஃபேன்ஸாக போயிட்டு ஓட்டு போடாதீங்க. இந்த மாதிரி அவர் என்ன எந்த அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்குது, அவரை ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுவாரா? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பிஜேபி இப்போது ஏதாவது ஒரு பிஜேபிக்கு இந்த இப்போது அவரோட மூவி மேலே ஒரு கேஸ் போயின்னு இருக்குது. அதுக்கு பிஜேபி அவர் பிஜேபி பற்றி அவர் பேசுகிறதே இல்லை. ஸோ அந்த ப்ரெஷரே அவர் தாங்கிறது இல்லை. ஸோ இது தமிழ்நாடு சிஎம் அப்படின்றப்போ அது கண்டிப்பாக வந்து அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. அதுதான்.
தவெக தலைவர் விஜய் அவங்க அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் கட்சி எங்களோட கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காங்கிரஸ்ன்றது அது வேஸ்ட்டுங்க, அது வராது,
வராதுன்றீங்களா? ஏன் திமுக விட்டு அவங்க வரமாட்டாங்க?
வரமாட்டாங்க.
அப்போ இப்போ இது மாதிரி வச்சதுனால இந்த தவெக கட்சிக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, தனியாக நிற்கிறதுனால?
அவங்களுக்கு ஏன் பயம் வருது? தொழில் அரசியல்ன்ற போது தைரியம் இருக்க தான் செய்யும்.
ஏன்னா எந்தவித கூட்டணியுமே அவங்க கூட இணையில இல்லை.
இல்லைன்னாக்கா பயமா என்ன? அப்படி ஒன்றும் இல்லையே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்னா இப்போ திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ஒரு கூட்டணியோட இருக்காங்க.
எது இருந்தாக்கா அதுக்காக வந்து போகணும்னு அவசியம் கிடையாது.
ஆ தவெக வந்து தன்னிச்சையா நின்னா ஜெயிச்சிருன்றீங்களா?
அது உறுதியாக சொல்ல முடியாது,
ஆ
அது உறுதியாக சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்களை நம்ப முடியாது.
ஆ எப்ப
ஆமாம், எச்ச காசு காசு போடுறவனுங்க.
ஆ இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, இளைஞர்கள்லாம்
இளைஞர்கள் வந்து எல்லாருமே சொல்லிட முடியாதுங்க.
ஆ
ஓட்டு போடாதவங்க கூட இளைஞன் தான்.
ஆ
அவங்க தான் ரசிகனாக இருப்பான்.
ஆ
ரசிகன்லாம் ஓட்டு போடுவான்னு நிச்சயமாக சொல்ல முடியுமா? போட்டாலும் போடலாம். ஆனால் பப்ளிக்ஸ் ஓட்டு எவ்வளோ விழுதோ அப்போ தான் ஒரு கட்சி வின் பண்ணுறதோ இல்லையோ, அதோ நடுநிலையாக இருக்கிறாங்க பாரு, அவன் போடுற ஓட்டு தான்.
ம்
கட்சியெல்லாம் வந்து அவன் தனிப்பட்டது, அது அது சேர்க்க முடியாது.
ஆ தவெக தலைவர் விஜய் அவரோட அப்பா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு, நீங்க எங்களோட கூட்டணி சேரணும்னு சொல்லி.
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நடக்க இன்னும் சொல்லலாம். ஆனால் நடக்காதுன்னு சொல்கிறோம். ஆனால் அது கண்டிப்பாக நடந்தாகணும்.
நடந்தாகணும்னு.
ஆமாம்,
ஏன்னா அவங்க அப்பாவுக்கு பயம் வந்துருச்சா, தன்னிச்சையா தன்னோட மகன் நிக்கிறான் தோத்துருவாங்கன்னு சொல்லி?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
அதாளுக்குன்னு ஒரு கூட்டமாக இருக்குது விஜய்.
ஆ
இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள் இன்னைக்கு எடுத்தால் விஜய் என் பக்கம் என் பக்கம் தான் சொல்கிறோம்.
ஆ
அது நீங்கள் எல்லா ஸ்டேட்டிலும் போய் பாருங்கள். தமிழ்நாடு ஸ்டேட்டு, வடநாடு ஸ்டேட்டு இல்லை, தமிழ்நாட்டில் விஜய் வந்து நம்ம பக்கம் எம் பக்கம் எம் பக்கம்னு சொல்கிறோம்.
ஆ
அதனால எல்லாரும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும். அவங்க அப்பா பயப்படணும் அவசியம் இல்லை. காங்கிரஸ் ராகுல் காந்தி வந்தாலும் சோனியா காந்தி தடுப்போம். என்ன ராகுல் வர்ற ரெடி தான், ஆனால் சோனியா எதிர்ப்பு, அதால் வர முடியாது. முடியும். ஆமாம்.
நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மூன்றாவதா ஒரு மாற்றம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், மூன்றாவது மாற்றம் வரணும்னு தான் சொல்லணும். இளைஞர்கள் இன்னைக்கு வந்து மந்திரி சபையில் உட்காரணும். மக்கள் எம் பக்கம். இப்போ நீங்கள் கூட நாளைக்கு மந்திரியாக வந்து உட்காரலாம், அமைச்சராக வரலாம், உங்கள் சபையை நீங்கள் அமைக்கலாம். எப்போவுமே இவனுங்களே வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ கேரளா பாருங்கள், மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு ரெண்டு கம்யூனிஸ்டர், ஒரு காங்கிரஸ், இப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் தமிழ்நாடு வரணுன்றான். இளைஞர் கையில் வரணும். இளைஞர்கள் கொண்டு வந்தாக்கத்தான் தமிழ்நாடு நல்லா வளர்ச்சியாக வளரும். இந்த கடன் கிடம் எல்லாம் அடைஞ்சு போகும். இப்போ நீங்கள் சொல்கிறான், இப்போ எடப்பாடி சொல்கிறான், எல்லாருக்கும் ஆண் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃப்ரீன்னா தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கடன் இருக்குது, கஜானால காலி. அப்புறம் என்னத்தை நீ இதெல்லாம் பண்ணுறான்? தேவையாது. காசு கொடுத்து போ, காசு கொடுத்து வா. முதியோருங்கெல்லாம் இலவசமாக ஃப்ரீயாக கொடுக்குறான். முதியவருங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க பாஸு. யார்? தமிழ்நாட்டில். எல்லா ஸ்டேட்டிலும் அந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாடு ஒண்டி தான் முதியோருங்களுக்கு செலவு கொடுக்கறது. தமிழ்நாடு ஒண்டி தான். எந்த ஆட்சி வந்தாலும் தமிழ் முதியோருங்களுக்கு மட்டும் தனி ஒரு இடம் கொடுக்குறான். திமுக ஆட்சி வந்தாலும், எடப்பாடி ஆட்சி வந்தாலும், காங்கிரஸ் வந்தாலும், யார் வந்தாலும் முதியோருங்களுக்கு தனியாக கொடுக்குறான். அது மாதிரி முதியோர் பென்ஷனை ஏற்றுறேன்னு சொல்கிறான். 1200 ரூபா கொடுத்துட்டு இருக்கேன். திருப்பி இவர் வந்து 2 ரூபா கொடுக்கன்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் நம்பிக்கை கிடையாது. அது கொடுக்குறோன்னு ஆப்ஷன் கிடையாது. முதியோருங்களுக்கு ஒரு அளவுக்கு காசு கொடுத்துட்ருக்கான். அன்னைக்கு ஏற்றுனது ஏற்றுனது தான்.